காலையில் எழுந்திருக்கும் போதே வயிற்றை சுருட்டி பிடித்து இழுத்தது அன்னம்மா கிழவிக்கு. குடிசையின் மூலையிலிருந்த அடுக்கு பானைகளில் கைவிட்டு துளாவினாள். கஞ்சி காய்ச்சலாம் என்றால் ஒரு பொட்டு தானியம் கூட சிக்கவில்லை. முந்தன நாள் இரவு பச்சை தண்ணீரை குடித்துவிட்டு படுத்தது ஞாபகத்துக்கு வந்தது. மீண்டும் அப்படியே மதியம் வரை படுத்து கிடந்தாள். ஊரா வீட்டு சொத்துனா பேயா பறக்கிற அழுவ. உழைச்சி சம்பாதிக்கிறதே ஒட்டலையாங்காட்டியும் இதுதானா ஒட்டப்போவது நாயிங்க. புலம்பியபடியே அரைந்து அரைந்து சாணத்தை இரு கைகளாலும் பிசைந்தாள் பாக்கியம். சத்தம் கேட்டு எழுந்து வெளியே வந்தாள் அன்னம்மா கிழவி. இன்னாடி பாக்கியம், எதிர்த்தாப்புல யாருமே இல்லை, நீ பாட்டுக்கு பித்துக்குழி கணக்கா புலம்பி நிற்கிற, இன்னா விவகாரம் என்று கேட்டாள். ஒண்ணுமில்லாத்த, எங்க கயனியில அந்த கட்டையில போற பேபி இருக்கிறாளே, அவ தன்னோட மாட்டை மேய்ச்சலுக்கு அவுத்து விட்டுட்டு கண்டுக்காத மாதிரி வரப்புல நிக்கிறாளாம். எங்க வீட்டுக்காரரை பார்த்துக்கிட்டு கேட்டாக்க தானா கவுத்து இழுத்துக்கினது மாடு ஓடிடுச்சுங்கிறாளாம். என்ன தைரியம் பார்த்தியா அத்தை? அட விடுடி, வாயில்லாத ஜீவன், ரெண்டு புல்லு தின்றதுனால நீ குறைஞ்சா போயிட போறியாங்காட்டியும் நீ பேபிக்கு உறவுக்கார ஆச்சியே, விட்டு கொடுத்துருவியா என்று சளைத்தபடி பாக்கியம் சாண உருண்டைகளை ஒரு கையால் எடுத்து லாவகமாக வீசி சுவரில் வட்டமாக பதிய வைத்தாள். ஏன் அத்தை, வீட்டுல கேவுரு இல்லையா? காலையில வவுத்துக்கு ஏதும் குடிச்சியா இல்லையா என்று பரிவோடு பாக்கியம் கேட்டாள். குடிக்கலனா என்ன, செத்தா போடுவேன். ஏன் மவளுவ இருக்காளே, ஒருத்திக்கு 3 பேரு, ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா ஓடி வந்து பூ மாதிரி தாங்குவாளுக தெரியுமா? சொல்லி வாயை மூடவில்லை. எமோ என்றபடி அபரூபம் வந்து எதிரில் நின்றாள். அன்னம்மாவின் மூத்த மகள். இன்னைக்கு நெத்திலி கருவாடு வறுத்து மிளகு ரசம் வச்சேனா உன்னை விட்டுட்டு சாப்பிட பிடிக்கலம்மா, அதுதான் கூட்டிக்கிட்டு போலான்னு ஓடியாந்தேன். நல்லா இருக்கே நியாயம். புதுக்குரல் ஒன்று முளைத்தது. அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். கம்சலை, அன்னம்மாளின் இரண்டாவது மகள், வியர்க்க விறுவிறுக்க வந்து நின்று கிழவியின் கையை பிடித்தாள். எமோ, இன்னைக்கு மாரியாத்தாளுக்கு படையல், வடை அப்பளம் பாயாசம்லாம் பண்ணிட்டு உன்னைய கூட்டிக்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். இன்னைக்கு போய் கவுச்சி சாப்பிடலாமா என்று சொல்லி தாயின் கையை பிடித்து இழுத்தாள் கம்சலை. பாக்கியத்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்னம்மா கிழவி வாயை திறந்தாள். எனக்கு இன்னாத்துக்கு நெத்திலி கருவாடும் வடை பாயாசமும்? இப்பதான் கேவுரு கூழு சட்டி நிறைய கரைச்சி குடிச்சேன், வயிறு நிறைஞ்சிடுச்சு. போதும் பிள்ளைகளா, போய் உங்க வேலையை பாருங்க. ஏம்மா நீ பொய் சொல்ற, மூஞ்சிய பார்த்தா சாப்பிட்டதும் சாப்பிடாததும் தெரியாம போயிடுமாக்கும். போன வாரம்தான் நீ முதலியாறு கைனிக்கு களை எடுக்க போனையாம். கூலி காசு கூட அவங்க உனக்கு தரலன்னு கேள்விப்பட்டேன். தள்ளாத காலத்துல சொந்த காலில் நிக்கணும்னு வீம்பு பிடிச்சி இந்த இடிஞ்ச குடிசையில கிடந்து ஏன் பாலா போற? ஒரு 2 நாளாவது வந்து நிம்மதியா என் வீட்டுல குந்து. நான் சமைச்சு போடுறது சோத்தையும் குழம்பையும் வயிறார சாப்பிடு, என் மனசு சந்தோஷப்படும் என்றாள் அபரூபம்.
கனைப்பு சத்தம் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தாள் பாக்கியம். செவந்தி, அன்னம்மாளின் மூன்றாவது மகள், ஆத்திரத்தோடு வந்து எதிரில் நின்றவள் தன் தமக்கைகளை நெருப்பு பார்வையால் முறைத்தாள். மூக்களை வேர்த்தாப்புல எல்லோரும் முந்திக்கிட்டீங்களா? இன்னைக்கு அம்மாவை உங்க ரெண்டு பேர் கூடவும் அனுப்ப முடியாது. போன மாசமெல்லாம் நீங்க கூட்டிக்கிட்டு போய் சீராட்டுனீங்க இல்லையா? இந்த மாசம் எனக்கு நீங்க விட்டு கொடுக்கணும். அம்மோ, உன் பேரன் ஆனந்து பாட்டியை பார்க்கணுன்னு கூட்டிக்கிட்டு வான்னு ஐதுக்குனே இருக்கான். எங்க வீட்டுல விருந்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் கேவுரு களியும் கீரை குழம்பும் பண்ணி முட்டை அவிச்சு வச்சிருக்கேன். நீ கட்டாயம் என் வீட்டுக்கு தாமா வரணும் என்று தாயை பிடித்து இழுத்தாள். கிழவியை ஆள் ஆளுக்கு இழுக்க பாக்கிய மத்தியஸ்துக்கு வந்தாள். எம்மாடி, அக்கா தங்கச்சிக்குள்ளார ஏன் சண்டை சாடிக்கிறீங்க? அத்தைக்கு ஆறு வீட்டுக்கு போக பிடிக்குதோ அங்க இன்னைக்கு போகட்டும், நாளைக்கு இன்னொருத்தர் வீட்டுக்கு போகட்டும், நாளை கழிச்சு மூணாவது மாவ வீட்டுக்கு போகட்டும். என்ன நான் சொல்றது? அன்னம்மா கிழவி பொக்கை வாய் சிரிப்புடன் ஒரு ஞானியை போன்று தன் மூன்று மகள்களையும் அவர்கள் போடும் சண்டைகளையும் வேடிக்கை பார்த்து நின்றார். கடைசியில் மகள்கள் மூவரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இன்று மூத்த மகள் அபரூபம் அன்னம்மாவை அழைத்து போகலாமாம். அடுத்த முறை கம்சலை, அதற்கும் அடுத்த முறை செவ்வந்தி. தாயை அழைத்து கொண்டு அபரூபம் கிளம்பும் போது, பாக்கியம் பாக்கியம் அக்கா வாங்களே, எங்க வீட்டுக்கு நெத்திலி கருவாடு தொட்டுக்கிட்டு ஒரு வாய் ரசஞ்சோறு சாப்பிட்டு போவீங்க என்று உபச்சாரமாக கூறினாள். வேண்டாண்டி அம்மா, நீ சொன்னதையே சாப்பிட்ட மாதிரி இருக்கு. உங்க அம்மா தள்ளாத கைவி, அது இந்த வயசுலையும் கழனியில போய் வேலை கிடைச்சா பாடுபடுறதையும் கிடைக்காட்டி பட்னி கிடக்கிறதையும் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிரந்தரமா தாயாரை காப்பாத்த ஒரு வழி பண்ணுனீங்கன்னா அதுவே எனக்கு நெத்திலி கருவாடு சாப்பிட்ட மாதிரி தான் என்றார் பாக்கியம். சின்ன வயதிலேயே அன்னம்மா கிழவியின் கணவர் இறந்து விட்டாலும் படாத பாடுபட்டு தன்று மூன்று மகள்களுக்கும் கல்யாணம் செய்து கொடுத்து விட்டாள். 60 வயதிலும் தன் உழைப்பை நம்பி வாழும் அந்த கிழவி எந்த மகள் வீட்டுக்கும் அவர்கள் வருந்தி வருந்தி அழைத்தால்தான் போவாள். அப்படியே போனாலும் அதிகபட்சம் 2 நாட்களுக்கு மேல் தங்கியதே இல்லை. ஒரு பக்கம் காய்ந்த வரட்டிகளை சுவரிலிருந்து பெயர்த்து தரையில் புரட்டி போட்டு கொண்டிருந்த பாக்கியம் தூரத்தில் அன்னம்மா கிழவி செல்வதை பார்த்து விட்டார். அத்தே அத்தே என்று கூவிக்கொண்டே போய் கிழவியை வழிமறைத்தாள். என்ன அத்தை, விருந்து பழமா? ஆமா, என்ன 2 நாள்ல திரும்பிட்ட? அடி போடி போக்கத்தவளே என்று மேலே நடக்க தொடங்கிய கிழவியை, இரு அத்தை, உன்னையே தான் பார்க்கணும்னு நினைச்சுக்கின்னு இருந்தேன், நீயே வந்து புட்ட. ஒரு 2 ரூபாய் காசு இருந்தா கடன் கூட. மூளைக்கடை செட்டியாருக்கு கடனை திருப்பி தந்துட்டா வெத்தலை வாங்கணும். வர்ற புதன்கிழமை உன் பணத்தை திருப்பி தந்து போடுறேன் அத்தை.
அட நீ ஒரு பெவுசு கெட்டவ, யாருக்கிட்டடி காசு இருக்கு? என்ன அத்தை என்கிட்டயே பொய் சொல்ற? நேத்திக்கு தபால்காரர் உனக்கு பென்ஷன் துட்டு கொண்டாந்தாரு, நான் தானே அபரூபம் வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். ஆமா கொண்டாந்தான், கொடுத்தான், இல்லைங்களடி. ஆனா என் மவ அபரூபம் தன்னோட பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுக்கிறதுக்கும் ஸ்கூலுக்கு பணம் கட்டணும்னு கேட்டு வாங்கிக்கிட்டாளே, இப்ப சல்லி காசு கூட என்கிட்ட இல்லையேடி. என்னது அத்தனை ரூபாயுமா வாங்கிக்கினா? நீ ஏன் கொடுத்த? இன்னாடி பாக்கியம், ஏன் கொடுத்தன்னு கேட்குற? டவுன்ல ஹோட்டல்ல சோறு துண்ணா பில்லு கொடுப்பான் பார்த்துருக்கியா? அது மாதிரி தான் மிளகு ரசம் சோறும் நெத்திலி கருவாடும் சும்மா போட்டு கொடுப்பாளா? 2 நாள் சோத்துக்கு பில்லுக்கு பணம் யாரு தர்றது? நான் என் பென்ஷன் பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்படின்னா உனக்கு அடுத்த வேளை கஞ்சி ஆண்டவன் ஊத்துவாண்டி. இந்தா கழுதங்களை நம்பி என்னை படைச்சான் கடவுள். மாசா மாசம் எனக்கு பென்ஷன் பணம் வர்ற சமயம் ஓடியாந்து சீராட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுவாளுங்க. நானும் என் மேல அன்பினால கூப்பிடுறதா நினைச்சு ஆரம்பத்துல போனேன். அப்புறமேட்டு தான் புரிஞ்சது, அன்பு என் மேல இல்லை, எனக்கு வர்ற மணி ஆடுற துட்டு மேலதான்ட்டு. புருஷனுக்கு வைத்தியம் பார்க்கணுமா, பிள்ளைங்களுக்கு செலவு இருக்கணும், அரிசி வாங்கின கடன் கொடுக்கணும்னு ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு தபாவும் ஏதாச்சும் கதை சொல்லுவாளுங்க. நானும் நம்பிட்ட மாதிரி காசை முழுசா கொடுத்துப்புட்டு வந்துடுவேன். பெத்த மகளுங்க நடிச்சு சாமர்த்தியமா என்கிட்ட ஏமாத்திட்டதா சந்தோஷப்படுவாளுங்க. ஆனா நான் ஒவ்வொரு மாசமும் ஏமாந்துட்டதா நடிச்சு பணத்தை கொடுத்து அவளுங்களை சந்தோஷப்படுத்த முடியுதேன்னு சந்தோஷப்பட்டுக்குன்னு வந்துடுவேன். அன்னம்மா கிளவி பேசிய போது சிலை போல நின்ற பாக்கியத்தின் விழிகளில் நீர் திரண்டு போல பொல பொலவென்று கொட்ட ஆரம்பித்தது. அருகில் சென்று கிழவியின் உழைத்து காய்பேறிய கரங்களை ஆறுதலாக பற்றி கண்ணில் ஒற்றி கொண்டாள்.